ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மீன் மந்தி செய்ய போகிறோம். நான் எடுத்துக்கிற மீன் பார்த்திங்கன்னா வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். சும்மா ஸ்லைஸில் தான் செய்ய போகிறேன், ஃபுல் மீனில் கிடையாது. அதை ஸ்லைஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து சும்மா வீடியோக்காக ஒரு 2 பீஸு போட்டு நான் செய்ய போகிறேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் மசாலா
மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை தான் நான் எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு மந்தி மசாலா எப்படி செய்கிறதுன்னு தெரியணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். நான் வந்து மட்டன் மந்தி, சிக்கன் மந்திலாம் செஞ்சுருப்பேன். அதை நான் அரைப்பேன். நீங்கள் வந்து கரெக்டாக அந்த மசாலாவை நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா மீன், இறைச்சி, கோழி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஆல்ரெடி ஃபைசல் பேசுகிறேன்.
பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும்ல, அதையும் அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மந்திக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயத்தை, மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை எடுத்து இந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி குடமிளகாவை எடுத்து இந்த அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 எலுமிச்சப்பழம் வச்சுருக்கேன், காஞ்ச எலுமிச்சப்பழம். இறைச்சி கோழியாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும். மீனுக்கு நான் எக்ஸ்ட்ரா சின்னதாக ஒன்று எடுத்திருக்கேன், ஏன்டா கொஞ்சம் கவுச்சி அதிகமாக இருக்கும். மல்லிக்கீரை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 30 கிராமு மந்தி மசாலா வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன். அதில் நான் செஞ்சுருப்பேன் கோழிக்கு, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிங்க. அதே மெத்தட் தான் இதுவு. அதுவும் இல்லாமல் மஞ்சத்தூளை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நான் எடுத்துருக்கிற மீன் பார்த்திங்கன்னா வஞ்சர மீன். இது வந்து ஹாமூர் ஃபிஷ்ஷும்பாங்க. இது ஒன்று, இதுவும் வஞ்சர மீன் தான். 3 பீஸு நம்ம செய்ய போகிறோம். அதில் வந்து 2 வந்து நம்ம மசாலா போட்டு நெருப்பில் சுட்டு நம்ம மேலே வைக்க போகிறோம். இந்த ஒரு பீஸு வந்து நான் அந்த வெங்காயம்லாம் போட்டு தாளித்து விட்டு மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றக்குள்ளே இதை நான் அதில் தண்ணியில் போட்டுருவேன். இதில் நல்லா வெந்து இதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் அதில் இறங்கிடும். அதில் தான் நம்ம ரைஸு தம்மில் போட போகிறோம். இந்த மீனை சுட்டு மேலே வச்சு நம்ம மூடி ஓவனில் போட்டுடலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது 2 தான் நம்ம சுட போகிறோம். ரைஸு வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அப்போ நம்ம சின்ன துண்டு ஒரு பட்டை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூனு மல்லி. மீனுங்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் சேர்க்குறோம் இவ்வளோ ஸ்பைசி, ஏன்னா அந்த கவுச்சிலாம் எடுத்துடும். அது இல்லாமல் இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூனு நான் யூஸ் பண்ணுவேன். 2 ஸ்பூனு இந்த வேக விடக்குள்ளே போடுவேன். ஒரு ஸ்பூனு அது வந்து நம்ம மீனை சுடக்குள்ளே மசாலா போட்டு பிரட்டி வைப்பேன். ஒரு 3 ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் வச்சாச்சு.
பசு நெய் ஒரு ஸ்பூன் அளவு போடுறேன், ஃபுல்லாக போடுறேன். இது கொஞ்சம் ஆயில் கூட தான் இருக்குன்னு, ஏன்னா நம்ம வந்து மட்டனாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபேட் இருக்காது, அதனால் நான் கொஞ்சம் கூட போட்டுக்கிருக்கேன். இது கூட சேர்ந்து ஆயில் ஒரு 2 ஸ்பூன் வர அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லி, மிளகு. இறைச்சி கோழியாக இருந்தால் மல்லி மிளகுலாம் தேவை கிடையாது, மீனுக்கு மட்டும் தான் நான் சேர்க்குறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இந்த காஞ்ச எலுமிச்சை பழத்தையும் போட்டுடலாம். உப்பு வந்து சும்மா ஒரு ஸ்பூன் போடுறேன், தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரொம்ப வதங்க விடக்கூடாது வெங்காயத்தை, லேசாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம மீனில் வேறு இஞ்சி பூண்டுலாம் போட்டு நல்லா நம்ம சுடுன்னு. பார்த்தீங்கன்னா பாதி வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போடுங்க. எடுத்தோடனே வந்து மந்தி மசாலா போடாதீங்க, போட்டிங்கன்னா கலர் கருப்பாக போயிடும், சேஞ்ச் ஆகிடும். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துங்க, இதுக்கு மிளகாத்தூள்லாம் போட வேணாம். மந்தி மசாலா ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூனு, டோட்டலு 1 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன் இந்த ஸ்பூன் அளவுக்கு. இப்போ போட்டோடனே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மந்தியில் அந்த வாசம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் குடமிளகாவும் நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு ஒரு 2 பரட்டு. அடுப்பை ஸ்லோ பண்ணிவிடுங்க, ரொம்ப ஸ்பீடாக இருக்க வேணாம். இப்போ நம்மளாம் வதங்கின உடனே ஒரு 5 கப்பு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். 2.5 கப்பு அரிசி எடுத்திருக்கேன், 1/2 கிலோ. 5 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 5 கப்பில் ஒரு அரை மணி நேரம் கொதிச்சிச்சின்னா ஒரு அரை கப்பு குறைஞ்சிடும். அப்போ 4.5 கப்பு கிடைக்கும். நம்ம அந்த அரிசியை தம்மில் போட்டோம்னா கரெக்டான ஒரு ஈக்குவலான அந்த பதம் வந்துடும். அதனால் 5 கப்பு நான் ஊற்றுறேன். ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிக்கிட்டு பாதி மல்லிக்கீரையை இதில் நம்ம போட்டுடலாம். 3 மீன் எடுத்து வச்சுருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதில் நான் ஒரு மீனை இதில் நான் இறக்கி விட்டுறேன். இறக்கி விட்டு மூடி போட்டு நல்லா இப்போ நம்ம கொதிக்க விட போகிறோம். அரை மணி நேரம் சென்று பார்க்கலாம் எப்படின்ட்டு. மீன் சுடுறதுக்கு மசாலா போட போகிறேன். இந்த மந்தி மசாலா பாதி வச்சுருக்கோம். 2.5 ஸ்பூனில் வந்து 1.5 ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, பாக்கி 1.5 ஸ்பூன் இருக்குது. அப்படியே நான் போட்டுறேன். அதில் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வந்து கலர் பவுட்ரு நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுங்க, இல்லாட்டி தேவையில்லை. நான் வந்து கலர் போட்டு சுட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு கலராக இருக்கும். அதனால் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு போட்டால் போதும், ரொம்ப போட வேணாம். போதும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு 2 ட்ராப் சும்மா ஒரு வினிகர் ஊற்றிக்கிறேன். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீனை போட்டு பிரட்டி வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ நம்மளுக்கு வந்து மீன் வந்து அங்கே கொதிச்சிக்கிட்டு இருக்குது தண்ணியில். அது அரை மணி நேரத்தில் ரெடி ஆகணுன்னா அப்படியே அதை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணோன்னே திரும்பி நெருப்புலாம் போட்டு கொளுத்துனோன்னா அது ஒரு ஒரு மணி நேரத்து வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம இந்த மீனை சுடக்குள்ளே அந்த அடுப்பை திரும்பி ஆன் பண்ணிட்டா போதும். அது வரலாம் அப்படியே ஆஃப் பண்ணி வைங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த பாயில் ஆகுனா போதும். அந்த மீன் நல்லா பெரிய மீனாக இருக்குது. நல்லா கத்தியை எடுத்து நல்லா ஃபுல்லாக நான் குத்தி விட்டு கிழிச்சி விட்டேன். அப்போ தான் வந்து வேவும். இது வந்து ஹாமூர் ஃபிஷ்ஷு. இது வந்து நம்ம அரபு நாட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப ஃபேமஸான மீன். முன்னாடி நான் மஜ்பூஸ் போட்டிருந்தேன், அதில் வந்து நிறையா இருந்துச்சு. அதனால் ஒரு பீஸ் எடுத்து வச்சுட்டேன். சரி நம்மளுக்கு இன்னைக்கு மந்திக்கு போடலான்ட்டு. இது வந்து என் முதலாளிகிட்ட நான் கொடுத்துருவேன். இது வந்து எனக்கு. அந்த மீன் பாயில் ஆகுனது வந்து சில நேரத்தில் அதிலே உடஞ்சிடும். அது ஃப்ளேவருக்காக போட்டது. இது வஞ்சரம்.
இதுவே வந்து முழு மீனாக வாங்கி நீங்கள் ரெண்டாக பொளந்து முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக மசாலா தடவி பெரிய மீனாக இருக்கும், அதையும் நீங்கள் சுடலாம். அதை சுட்டு அந்தமாரி மந்தி போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக லுக்காக இருக்கும். நம்ம வந்து சும்மா ரெண்டு பேருங்கிறதுனால உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் நான் அந்தமாரி உங்களுக்கு ரெடி பண்ணுறேன். அவ்வளோதான், இதுவும் ரெடி பண்ணியாச்சு. அப்படியே வச்சிருவோம். இப்போ நம்ம அடுப்பை கொளுத்தி விட்டாச்சு கறியை. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு தந்தூரி சிக்கன் போட போகிறேன். அது முடிச்சுட்டு கோழி மீனை வைப்பேன். நேற்று நைட்டே போட்டு நம்ம தராவியா முடிச்சுட்டு வந்தோடனே ஊற வச்சுட்டேன் கோழியை. நல்லா சூப்பராக நல்லா ஊறி இருக்குது. பாக்கி உள்ள மசாலா இதை தூக்கி போட்டுருன்னு தந்தூரி சிக்கனாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கோழியெல்லாம் வச்சு எடுத்தாச்சு. செய்யலை, கறி இன்னும் சூடு இருக்குது. இதிலே நம்ம மீனை வச்சு எடுத்துருவோம். மீனை வச்சிடலாம். நல்லா சூடு பயங்கரமாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சு நம்ம திருப்பி விடலாம். சில நேரத்துக்கு இதில் ஒட்டிக்கும், மெதுவாக திருப்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த இது சொன்ன மாதிரியே ஒட்டுது பாருங்கள். கொஞ்சம் மெதுவாக தான் எடுக்கணும். ஏன்னா இந்த மீன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். வஞ்சர மீன் சூப்பராக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது இப்படி கொஞ்சம் திருப்பி விட்டு வைப்போம். இப்போ நம்மளுக்கு தந்தூரி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மீனை போய் பார்ப்போம். மீன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அருமையாக வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். இது மட்டும் இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ நம்ம மேலே வந்து ஆலிவ் ஆயில் ஊற்றி விட்றோம் லைட்டாக. இல்லாட்டி ரொம்ப காஞ்சிடும்.
ரெண்டு பக்கமும் லைட்டாக ஊற்றி விட்டாச்சு. இது வந்து அந்த ஆலிவ் ஆயில் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் மந்தி ரைஸுக்கு. இதை நம்ம அப்படியே முடிஞ்சு இப்போ இந்த மீன் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம ரைஸ் தம்மில் போடக்குள்ளே மேலே வச்சுடுவோம். நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் இங்கே நெருப்பு இருக்கிறதுனால நான் சுட்டுக்கிட்டு இருக்கேன் இந்த மீனை. நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா அதை சுடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே இந்த மசாலாவை போட்டு தவாவில் நம்ம எப்படி மீனை ஃப்ரை பண்ணுறோமோ அதை மாரி ஃப்ரை பண்ணி ரைஸு மேலே வச்சு தம்மில் போட்டுடலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ என்கிட்ட இருக்கிறதுனால நான் இந்தமாரி செய்கிறேன். இது தான் ஒரிஜினல் டேஸ்ட்டு, ஒரிஜினல் மந்தி இது தான் மீனுக்கு. இது தான் சூப்பராக இருக்கும். இன்னும் மீன் இப்போ நம்ம சுட்டுக்கிட்டு இருக்கோம், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி இதில் ஸ்டாக் வாட்டரில் போட்டு ஒரு மீனை போட்டு வேக வச்சுருக்கோம். ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போ திரும்பி ஆன் பண்ணலாம். இப்போ சூடு வந்தோடனே ரைஸை தூக்கி நல்லா வடிச்சிட்டு இதில் தம்மில் போட்டு அந்த மீனை தூக்கி மேலே போட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசியை நல்லா ஊற வச்ச அரிசியை தனியாக வடிகட்டிட்டு இதில் கொட்டுறேன். கொட்டி விட்டுட்டு நல்லா அப்படி கிண்டி விடலாம். ரொம்ப கிண்டினா உடஞ்சிடும் அரிசி. நம்ம போட்ட மீனை பாருங்கள், அப்படியே இருக்குது. இதை நம்ம உடச்சி விட்டுறலாம். அப்படியே நம்ம கிண்டக்குள்ளே உடஞ்சிடும். நம்ம சாப்பிடக்குள்ள ஒரு பீஸ் தனித்தனியாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். ரொம்ப மசாலா போடக்கூடாது, போட்டிங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டில் போய்டும். அரை கிலோக்கு 10 கிராம் அந்த அளவு தான் வரணும். 1 கிலோண்டா 20 கிராம் போடலாம். இப்போ ரைஸு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக அப்படி பள்ளம் தோண்டிக்கிட்டு இந்த மீனை தூக்கி இதில் இறக்கி விட்டுறோம். ஏன்டா கொஞ்சம் மீன் மொத்தமாக இருக்குது, அதனால் நம்ம இப்படி மூடி போட்டால் மேலே இந்த ரைஸை வச்சு மூடிட்டால் கொஞ்சம் வெந்துடும். இது வந்து நார்மலாக நம்ம சைடில் இப்படி வச்சு விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ நம்ம கறி கொளுத்தி எடுத்துக்கிட்டு நான் அதில் போட போகிறேன். போடக்குள்ளே காமிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது ஒரு அலுமினியம் ஃபாயில் அப்படி வச்சாச்சு. ஆல்ரெடி கறி சூடாக இருக்குது, அதை நான் எடுத்துக்கிட்டு வரேன்.
நல்லா சுட சுட இப்போ தான் சுட்டு எடுத்தது ரெடியாக இருக்குது நம்மளுக்கு. இதையும் வச்சு விட்டாச்சு. அடுப்பையும் நல்லா சூடாக ஓவனையும் ஆன் பண்ணியாச்சு. மேலே வந்து நம்ம ஆலிவ் ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் வந்து சும்மா ஆயில் இருந்தால் ஊற்றிங்க. உடனே மூடியை போட்டு விட்டுருங்க. ரொம்ப நேரம் திறந்து வச்சிங்கன்னா அந்த ஃபயர்லாம் வெளியாகிடும். நல்லா டைட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்புறம் ஓவனில் போட்டுட்டு 20 நிமிஷம் முடிஞ்சு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு மந்தி ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மந்தி. ஃபஸ்ட்டு இதை எடுத்துருவோம். மொத்தம் எடுத்துகிட்டு செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் மந்தி நான் சிக்கன் மந்தி நான் போட்டிருக்கேன். அதில் இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நல்லா வாசமாக அருமையாக இருக்குது. நம்ம நோன்பு திறந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது நம்ம எரவாஞ்சேரி டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட்டில் உள்ள மந்தி இது. நம்ம இப்போ அதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நோன்பு திறக்கிற டைம் ஆகிடுச்சி. நான் கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். நான் சாருக்கு தான் கொஞ்சம் சாப்பிடுவேன். இங்கே லைட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான் வந்து நான் அதில் மாட்டி வச்சுருக்கேன். அதனால தான் கொஞ்சம் லாங்காக தெரியுது வீடியோ. கடையில் கஞ்சி வாங்கினது இன்றைக்கி மசாலா கஞ்சி. இதுதான் இன்றைக்கி நம்மளுக்கு நோன்பு திறக்க. அரிசிலாம் பாருங்கள், ரொம்ப லென்த்தாக வந்திருக்கு.
இன்றைக்கி மசாலா கஞ்சி அப்பா கடை கிடையாது, வேறு கடை இது.
இப்போ நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மைக்கில் உள்ள சார்ஜ் போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ திரும்பியும் பேக் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கஞ்சி வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடித்த உடனே நம்ம வந்து நேராக இன்றைக்கி மந்தி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மந்திக்கு கை வச்சாச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் மந்தி இது தான். ஏன்னா நம்ம வந்து மீனை வந்து நல்லா போட்டு பாயில் பண்ணி அதில் நம்ம ரைஸை தம்மில் போட்டிருக்கோம். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா வாசமாக இருக்குது. அந்த மீனோட வாசமும் அதில் நல்லா இறங்கியிருக்கு. இதுவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து போன வீடியோ மந்திலலாம் பார்த்திங்கன்னா நம்ம அஜினோமோட்டோ சேர்த்துருப்போம். இதில் வந்து நான் அஜினோமோட்டோலாம் சேர்க்கவே இல்லை. எந்த கெமிக்கலும் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அஜினோமோட்டோ கூட சேர்த்துக்கலாம். மட்டன் மந்தி தான். அதில் தான் மட்டனில் செஞ்சால் தான் இது கரெக்டான ஒரு ரிசல்ட் வரும். நம்ம வந்து போட்டிருக்க அந்த அரிசியை விட மீன் வந்து அரை கிலோ தேரும். இந்த 3 பீஸு நம்ம போட்டிருக்கோம். அதுவே நம்மளுக்கு போதும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் மறந்துடாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்னான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா இப்போ நான் கோழி மந்தியும் போட்டு காமிச்சிட்டேன், உங்களுக்கு மீனும் செஞ்சிட்டேன். அடுத்த தடவை நம்ம வந்து மட்டனில் செய்ய போகிறோம். மட்டனில் செஞ்சு நான் உங்களுக்கு எப்படி என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே அந்த பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் நிறைய பேர் யூகே, யூஎஸ்ஏ, அதே போல் நம்ம ஸ்ரீலங்கா, எல்லா கண்ட்ரிலேருந்து இப்போ நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சி லைக் பண்ணுங்கள். இதே போல் உங்கள் நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.